கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஆதியாகமம் 28:14. உன் சந்ததி பூமியின் தூளை போலிருக்கும். நீ மேற்கேயும் கிழக்கேயும் வடக்கேயும் தெற்கேயும் பரம்புவாய். உனக்குள்ளும் உன் சந்ததிக்குள்ளும் பூமியின் வம்சங்கள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்படும். ஆம் பிரியமானவர்களே, நம் தேவனாகிய கர்த்தர் யாக்கோபுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தை இன்று நமக்கும் அவர் தருகிறார். நம் தேவனாகிய கர்த்தரிடத்தில் நாம் தஞ்சமாய் வரும்போது தேவனாகிய கர்த்தர் நம் சந்ததியை பூமியின் தூளை போலவும் மேற்கேயும் கிழக்கேயும் வடக்கேயும் தெற்கேயும் நம்மை பரம்பி வாழக்கூடிய மக்களாகும். இந்த சந்ததிகளுக்குள்ளே பூமியின் வம்சங்கள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்பட தேவன் நம்முடைய சந்ததியை தேவன் தெரிந்து கொண்டு ஒவ்வொரு நாளும் நடத்துகிறார். அதனால் நாம் எல்லா காரியத்தையும் தேவனுடைய பாதத்திலே நாம் தெரியப்படுத்துவோம். அவர் நம்மை அழைக்கிற அழைப்புக்கு ஏற்றவாறு நாம் கடந்து செல்வோம். தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்றுகிற பிள்ளைகளாய் நாம் காணப்படும் போது தேவனாகிய கர்த்தர் நம்மை கொண்டும் நம் சந்ததியை கொண்டும் அவர் நாமத்தை மகிமைப்படுத்துவார். அந்த தேவனின் அன்பு கரங்களை நாம் பற்றி கொண்டு அவரோடு கூட வாழ்வோம். ஆமேன்.